முதலமைச்சர் பதவியேற்ற நேரத்திலே கொடுக்கப்பட்ட வாக்குறுதி என்ன? அவரை நாங்கள் மாற்றுவோம் என்று. பின்பு சில காலத்திலே பார்த்தால் அவர் தொடர்ந்து அவரை அனுமதிக்கிறார். சிங்கள மக்கள் மத்தியிலே அறிவுஜீவிகள், புத்திஜீவிகள், இன்டலெக்சுவல்ஸ் அவர்களெல்லாம் இந்த நிறைவேற்று அதிகார சபை அதிகாரம் உள்ள ஜனாதிபதி முறை ஒழிக்கப்பட வேண்டும் என்று போராட்டத்தை துவங்கினார்கள். குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று சொன்னார்கள். சுதந்திரமான தேர்தல் ஆணைக்குழு, போலீஸ் ஆணைக்குழு, பொதுச்சேவை ஆணைக்குழு போன்ற 6, 7 லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு உட்பட அவர்களுக்கு பறிக்கப்பட்ட 18வது திருத்தச் சட்டம் நீக்கப்பட வேண்டும். சுதந்திரமாக அந்த ஆணைக்குழுக்கள் இயங்க வேண்டும். நீதிமன்றத்தை அதனுடைய தீர்ப்பு ராஜபக்ச இருந்த டெம்பிள்ஸ் தான் கொடுக்கப்படும். அப்படி கொடுக்காத சிராணி மன்னர், அதாவது அதை ஏற்றுக்கொள்ளாத சிராணி பண்டாரநாயக்கா என்னுடைய வழக்கு, எங்களுடைய உயர்ந்த வழக்கறிஞர்கள் சுமந்திரன் சொன்னார்கள், உங்களுடைய பேரில் தான் அந்த வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். மாகாண சபைக்கு இருக்கிற அற்ப சொற்ப உரிமைகளில் பிஸ்கல் பாலிசி நிதியை கையாளுகின்ற அதிகாரம் ஒரு அற்ப சொற்பமானது. அதை கூட மஹிந்த ராஜபக்ச பிரேரணையை கொண்டு வந்து திருப்பி எடுக்க இருந்த நேரத்தில் இது அரசியலமைப்புக்கு விரோதமானது என்று ஒரு வழக்கை போட வேண்டியிருந்தது. சிராணி பண்டாரநாயக்காவை அந்த வழக்கில் தீர்ப்பிலே சாதகமாக இருக்க அவர்கள் தூண்டினார்கள். அவர் அதற்கு மறுப்பு தெரிவித்து சுமந்திரன் தான் அந்த வழக்கை மிக தீவிரமாக அழுத்திக் கொண்டிருந்தார். எனது பேர் இருந்த ஒரு வழக்கு. அவர் இது அரசியலமைப்புக்கு முரணானது, அதை திருப்பி எடுக்க வேண்டாம், அல்லது மாகாண சபையினுடைய ஆதரவாவது நீங்கள் பெற.